தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இலங்கை தேசத்தை தனது தரிசனமாய் கொண்டு அங்கு ஊழியம் செய்த மிஷனரியை பற்றி இன்று காண்போம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து தேசத்தின் ஷூ தயாரிப்பாளரான ஜாபஸ் ஆல்ட்டுக்கு மகனாய் பிறந்தவர் வில்லியம் ஆல்ட். வில்லியமின் தந்தை அவரை ஏழு வயதுக்குள் ஆறு முறை வேதத்தை படிக்க வைத்திருந்தார். வில்லியம் தனது பதினேழாவது வயதில் சிறுவர் ஊழியத்தை செய்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எட்டாம் ஆண்டு இவரது இருபதாவது வயதில் ஒரு போதகராக மாறுகிறார். இவர் இங்கிலாந்து தேசத்தின் பிரபலமான மெதடிஸ்ட் சபையின் மிகவும் விரும்பக்கூடிய போதகராக இருக்கிறார். ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் உள்ளது. இவர் அந்த ஏழு நாட்களில் இருபத்தி ஐந்து பிரசங்கம் செய்வார். இவரின் ஊழியம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கையில் தாமஸ் கோக் என்பவர் இலங்கையில் இயேசுவை அறிவிக்க போதுமான ஊழியர்கள் இல்லை, ஆகையால் இலங்கை சென்று ஊழியம் செய்ய மிஷனரிகள் தேவை என்று கூறுகிறார். இதனை கேட்ட வில்லியம் ஆல்ட் தன்னை மிஷனரி ஊழியத்திற்கு அர்ப்பணிக்கிறார். இவர் இங்கிலாந்து தேசத்தில் சுவிசேஷம் சொல்ல ஊழியர்கள் உள்ளனர், ஆனால் இலங்கையில் இயேசுவை அறிவிக்க ஊழியர்கள் இல்லையா, நான் போய் இயேசுவை அறிவிப்பேன் என்று தீர்மானம் செய்கிறார். ஆல்ட் மிஷனரி சங்கத்திற்கு நான் இலங்கைக்கு செல்கிறேன் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அவர்களின் பதில் கடிதத்தில் தனியாக போக முடியாது, வேண்டுமானால் திருமணம் செய்து கொள்ளுங்கள், உங்கள் இருவரையும் சேர்த்து அனுப்புகிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள். தனது மிஷனரி ஊழியத்திற்கு திருமணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்று எண்ணி சாராள் என்ற பெண்ணை திருமணம் செய்கிறார். அவர்களும் ஆல்டின் மிஷனரி ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கிறார்கள். இவர்களுக்கு திருமணமான ஐந்தாவது நாள் இலங்கை செல்ல பாய்மர கப்பலில் பயணம் மேற்கொள்கிறார்கள். எட்டு பேர் கொண்ட குழு இலங்கை செல்கிறது. மூத்த சுவிசேஷகர் தாமஸ் கோக் இந்த குழுவிற்கு தலைவராய் இருந்து வழிநடத்தி கொண்டு செல்கிறார். இவர்களின் பிரயாணத்தின் மூன்றாம் நாளில் கடலில் ஏற்பட்ட புயலின் காரணமாக கப்பல் அலைமோதியது. இதனால் ஆல்டின் மனைவியும் மூத்த சுவிசேஷகரும் பலவீனம் அடைகின்றனர். ஒரு நாள் வில்லியம் ஆல்டின் மனைவி அவரிடம் எனக்காக பாடல் பாடுங்கள் என்று கேட்கிறார்.
கலங்கிய கண்களுடன் அவர் பாடிக்கொண்டு இருக்கையில் ஆல்ட்டின் மனைவி இறந்து விடுகிறார். கப்பலின் மாலுமி ஆல்ட்டிடம் உடலை அடக்கம் செய்ய கரைப்பகுதிக்கு செல்லலாம் என்று சொல்கையில் வில்லியம் ஆல்ட், வேண்டாம், என் ஒருவரால் எல்லாரும் கஷ்டப்பட வேண்டாம், நம்முடைய நோக்கம் இலங்கை தேசம் சென்று இயேசுவை அறிவிப்பதே என்று சொல்லி அவரது மனைவியின் உடலை கயிறு கட்டி கடலில் அடக்கம் செய்கிறார். நான் என் மனைவியை இழந்திருக்கலாம், ஆனால் என் தேவனின் தரிசனத்தை இழக்கவில்லை என்று சொல்லி இலங்கையை நோக்கி பயணம் செல்கிறார். சில நாட்களிலேயே இவர்களை வழிநடத்தின மூத்த சுவிசேஷகரும் இறந்து விடுகிறார். ஆல்ட் ஆறு மாதம் கழித்து இலங்கையை வந்தடைகிறார். தனியாக வில்லியம் ஆல்ட்டை அனுப்பும்போது அவர், நான் தனியாக செல்லவில்லை, என் கூட இயேசுவும் இருக்கிறார் என்று சொல்லி மட்டக்களப்பு என்ற பகுதியில் ஊழியம் செய்ய புறப்படுகிறார். கர்த்தரின் கிருபையால் இரண்டு மாதத்தில் இலங்கை தமிழை கற்றுக்கொண்டு ஊழியம் செய்கிறார். அங்கு அவரது வீடு மண்ணினால் செய்த குடிசை ஆகும். இலங்கை மக்களின் உணவான மீனை மட்டுமே சுட்டு சாப்பிட்டு ஊழியம் செய்து வருகிறார். இவர் காலை மூன்று மணிக்கு எழுந்து இரவு பனிரெண்டு மணி வரை ஊழியம் செய்வாராம். கிட்டத்தட்ட ஒரு நாளில் இருபது மணி நேரம் கர்த்தருடைய ஊழியத்தை இலங்கை மக்கள் மத்தியில் செய்து வந்தார். இவரது ஊழியத்தில் முதலில் நூத்தி ஐம்பது பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். இம்மக்களுக்கு கல்வி அறிவு இல்லாத நிலையை கண்டு கல்வி தர வேண்டும் என்று ஆல்ட் தீர்மானிக்கிறார். இவர் இலங்கையில் எட்டு மாதம் ஊழியம் செய்கிறார். எட்டு மாதத்தில் எட்டு பள்ளிகளையும் ஒரு கல்லூரியையும் ஒரு திருச்சபையையும் நிறுவினார். அநேக உபத்திரவங்களின் மத்தியில் வைராக்கியமாய் இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்று ஊழியம் செய்த ஆல்ட் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் நாள் உடல்நிலை சரியில்லாமல் மரித்து போகிறார். இவரது உடலை இவர் கட்டின திருச்சபையிலேயே அடக்கம் செய்தனர். பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் இழப்புகள் ஏதுவாயினும் தேவன் நமக்காக வைத்திருக்கின்ற திட்டங்களையும் தரிசனங்களையும் ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. இந்த நோக்கத்தில் நாம் உறுதியாக இருக்கிறோமா? ஆமேன்.